வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ தவறு செஞ்சால் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதும் வந்து ஒரு ஒரு உயரிய குறிக்கோள் அது. அது வந்து சிங்கப்பூரில் ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குங்க. அதாவது கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அதுவே வந்து ஏதோ ஒரு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறு பண்ணிடுச்சு. அதுக்கு வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து கவர்மெண்ட்டே பனிஷ்மெண்ட் பண்ணிடுச்சு. இது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், இருந்தாலும் இதுதான் உண்மை நிலை. அதாவது நேஷ்னல் என்விரோன்மெண்ட் ஏஜென்சின்னு ஒன்று இருக்குங்க. அதாவது தேசிய சுற்றுப்புற மையம் அப்படின்னு சொல்லலாம், சுற்றுப்புற ஆய்வகம் அந்த மாதிரி சொல்லலாம். நேஷ்னல் என்விரோன்மெண்ட் ஏஜென்சி அவங்கள வந்து கவர்மெண்ட் வந்து, அதாவது கோர்ட் மூலம் தான் கேஸ் போட்டு கோர்ட் வந்து அவங்கள பனிஷ் பண்ணி ஃபைன் பண்ணியிருக்கு. ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் டாலர் ஃபைன் பண்ணியிருக்கு. இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, டுவாஸ்னு ஒரு இடம் இருக்குங்க. டுவாஸ்னு ஒரு இடம் இருக்குது வெஸ்டர்ன் சைடு கோடியில். அங்கே வந்து ஒரு இன்சினரேட்டர்னு ஒன்று இருக்குது. அங்கே ஒரு பிளாஸ்ட் ஆச்சு. இன்சினரேட்டர்னால் அதில் எல்லாத்தையும் போட்டு எரிப்பாங்க. அதாவது இந்த குப்பை குளமெல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் அதில் போட்டு எரிச்சிட்டு அதுலேருந்து வந்து எனர்ஜியை மாத்திரம் அவங்க எடுப்பாங்க. அதாவது கன்வெர்ட்டிங் ட்ராஷ் இன்டு ட்ரெஷர் அப்படின்னு அவங்க ஸ்லோகனே அதுதான், converting trash into treasure. So இந்த குப்பை கூளத்துலேருந்து அவங்க வந்து எனர்ஜியை எடுப்பாங்க. அதுக்கான ஒரு இடம்தான் அந்த டுவாஸ்ங்கிற இடத்துல இருக்கிற இன்சினரேட்டர். அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்இஏக்கு ஒரு கால் வந்துச்சு. அங்கே வந்து ஏதோ பிரச்சனை, அதாவது அந்த ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃபேன் இருக்கு இல்லையா, அதை வந்து ஏதோ ட்ரபிள் ஷூட் பண்ணணும், சரியாக வேலை செய்யலை போல இருக்குது அந்த இண்டஸ்ட்ரியல் ஃபேன், அதை ட்ரபிள் ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்இஏக்கு வந்து கால் வந்திருக்கு. என்இஏ தரப்புலேருந்து மூணு பேர் போயிருக்காங்க. மூணு பேருமே பாவம், ரொம்ப வயசானவங்க, அறுபத்தஞ்சு, அறுபத்தி நாலு, ஐம்பத்தி ஒம்பது அப்படின்னு. ஸோ அந்த மூணு பேர் சீனியர் எம்ப்ளாயீஸு, அவங்க அங்கே போயிருக்காங்க. அங்கே போயிட்டு அதை ட்ரபிள் ஷூட் பண்ண பார்த்துருக்காங்க. ஆனால் அது என்னமோ சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிளாஸ்ட் உண்டாயிடுச்சு அந்த இன்சினரேட்டரில். பிளாஸ்ட் உண்டானதில் ஒருத்தர் வந்து ரெண்டு பேர் வந்து ஆன் ஒருத்தர் வந்து ஆன் the ஸ்பாட்டில் இறந்துடுறாரு. இன்னொருத்தர் வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிற வழியிலே இறந்துடுறாரு. இன்னொருத்தருக்கு சீரியஸான இன்ஜுரிஸ் அந்த மாதிரி ஆயிருக்கு. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் எப்போ செப்டம்பர்லேயே கோ கோவிட் டைம் நினைக்கிறேன் அது. அதுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் வந்து கோர்ட்டு கேஸ் எல்லாம் முடிஞ்சு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் டாலர் ஃபைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த என்இஏ தரப்பில் இந்த மூணு ஆளை அனுப்பிச்சாங்க இல்லையா, அவங்களோட ஸ்டாஃப் யாரோ சிஇஓ ஜெனரல் மேனேஜரோ யாரோ இருந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் டாலர் ஃபைன் பண்ணிட்டாங்க. கிறிஸ்டோஃபர்னு பேர், அவருக்கு ஃபைன் பண்ணிட்டாங்க. இன்னொருத்தருக்கு வந்து டுவெண்ட்டி எயித் நவம்பர் தான் ரிசல்ட் தெரியும் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு.
அதாவது நேஷ்னல் என்விரோன்மெண்ட் ஏஜென்சிங்கிறது வந்து the Ministry of Sustainability and Environment அப்படின்னு ஒரு மினிஸ்ட்ரி இருக்குது. என்விரோன்மெண்ட் பில்டிங்லேயே இருக்குது. அந்த பில்டிங் பேரே என்விரோன்மெண்ட் பில்டிங், அதில் தான் இருக்குது. ஸோ இவங்களுடைய மெயின் வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் தானே அது, அதனால் என்விரோன்மெண்ட்டை, அதை சுற்றுப்புற சூழலை வந்து பாதுகாக்கிறது தான் இவங்களோட மெயின் அஜெண்டா. ஸோ எங்கேயாவது அன்னெசரியாக ஒரு பொல்யூஷன் வருது அந்த மாதிரி இருந்தால் இவங்க வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து ரோட்டில் எங்கேயாவது குப்பை போடுறோம், லிட்டரிங்னு பேர். எங்கேயாவது ஒரு அந்த குப்பை தொட்டி வைக்கிறாங்க இல்லையா, அதில் போடாமல் வேறு எங்கேயாவது போடுறோம் வச்சுங்களேன். அப்போ இந்த என்இஏ ஆஃபீஸர் யாராவது அருகில் இருந்தாருனாக்க அவர் வந்து நமக்கு டிக்கெட் கொடுத்துருவார் சார்ஜ் பண்ணி. இந்த மாதிரி நீ வந்து ஒரு அஃபென்ஸ் கமிட் பண்ணியிருக்க, இந்த இடத்துல குப்பை போடக்கூடாது, அதுக்குன்னு பின் இருக்குது, அதில் தான் போடணும், நீ வந்து பிளாட்ஃபார்மில் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு டிக்கெட் கொடுத்துருவாரு. அப்புறம் ஃபஸ்ட் டைம் மாட்டினோம்னா ஃபைன் ஏதோ ஒரு இரநூறு டாலரோ முந்நூறு டாலரோ ஃபைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக மாட்டினோம்னாக்கா என்ன ஆகும்னா கரெக்டிவ் ஒர்க் ஆர்டர்னு ஒன்று கொடுத்துருவாங்க. சிடபிள்யூஓ, கரெக்டிவ் ஒர்க் ஆர்டர். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பேரை சார்ஜ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், ஓவராலாக பண்ணிவிட்டு அவங்களோட பர்டிகுலர்ஸ் நோட் பண்ணிடுவாங்க ஐசிஐசிஐ வச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு லெட்டர் வரும் என்இஏலேருந்து, இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் டேட் அண்ட் டைம் கொடுப்பாங்க, ஒரு இடம் கொடுப்பாங்க, இந்த தேதிக்கு இத்தனை மணிக்கு இந்த ஸ்பாட்டுக்கு வரணும் நீங்கள், அங்கே வந்து ஒன்றரை மணி நேரம் நீங்கள் வந்து பொது இடத்த க்ளீன் பண்ணணும். அதாவது பிளாட்ஃபார்மாக இருக்கலாம், ரோட்டாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம், பொது இடத்த நீங்கள் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அதுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, பச்சை கலரில் இருக்கும் அது. அதில் வந்து பின்னால் கரெக்டிவ் ஒர்க் ஆர்டர் அப்படின்னு போட்டிருக்கோம். போட்டு இந்த மாதிரி தண்டனை வாங்கினவங்க எல்லோரும் கரெக்டாக அந்த டயத்துக்கு வந்துடணும். வந்துட்டு சூப்பர்வைசர்ஸ் ரெண்டு மூணு பேர் வருவாங்க. அவங்க வந்து எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, இந்த துணியெல்லாம் போட்டுக்க சொல்லிவிட்டு கையில் ஒரு தொடப்பம் ஒன்று கொடுப்பாங்க. அப்புறம் அந்த ஸ்கூப் பண்ணுறதுக்கு ஒரு இதெல்லாம் கொடுப்பாங்க. பண்ணிவிட்டு இந்த இடத்தெல்லாம் நீ வந்து இங்கேருந்து அங்கே க்ளீன் பண்ணு, அவர் அங்கேருந்து அங்கே, எல்லாருக்கும் இடம் அலாட் பண்ணுவாங்க. இந்த குப்பையெல்லாம் நீ அள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து அவங்களாம் ஒவ்வொரு பணக்காரங்களாக இருப்பாங்க, பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க, இல்லை சீனியர் ஸ்டாஃபாக இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த குற்றத்தில் மாட்டினாங்கன்னா அவங்களும் பண்ணி தான் ஆகணும், க்ளீனிங் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதிரி அவங்களுக்கு வந்து, ஏன்னா இந்த டயத்துலேருந்து டிவிக்காரங்களாம் வருவாங்க, மீடியாலாம் வரும் கவர் பண்ணுறதுக்கு. ஸோ எல்லோரும் டிவி எடுப்பாங்க, பொதுமக்கள்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. அது வந்து ஒரு அவமானத்தை கொடுக்கும் இவங்களுக்கு. கொடுத்ததுனா தான் இவங்க வந்து திருந்துவாங்க, நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து குப்பை போடக்கூடாது கண்ட இடத்துல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஏன்னா கவர்மெண்ட் வந்து எல்லா இடத்துலையும் குப்பை தொட்டி வச்சுருக்காங்க. ரோட்லெல்லாம், பிளாட்ஃபார்ம்லெல்லாம், எம்ஆர்டி கிட்ட, எல்ஆர்டி கிட்ட, ஷாப்பிங் சென்டரில், காஃபி ஷாப்பில், எல்லா இடத்துலையும் குப்பை தொட்டி வச்சுருக்கான். ஏதாவது நம்ம பிஸ்கெட் வாங்குகிறோம், தின்னுட்டு அந்த பேக்கெட் இருக்குது, பே பேப்பரு, அதை வந்து அப்படி ஜஸ்ட் லைக் that போட முடியாது. நம்ம அந்த குப்பை தொட்டியில் தான் போடணும். அந்த பழக்கம் வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கரெக்டிவ் ஒர்க் ஆர்டர் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டிருக்காங்க.
இது வந்து சில பேருக்கு வந்து ஒரு ஒரு பிடிக்காத விஷயமா இருக்குது, கசப்பான ஒரு விஷயமா இருக்குது. அவங்க சொல்கிறாங்க இதெல்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீம், இது இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க.
For one thing, I'm sure I'll never be here again. Because I don't plan to be a Singaporean anymore. I, I'm planning to migrate very soon. I find these laws very stupid. You know. You're actually humiliating your own citizens. And if you are doing that, I don't think I should be a citizen of this country. I've got my plans. In a few months, if I'm gone, I'm lucky. That's the only way I never get caught here, because we are humans, we will make mistakes.
அதாவது இந்த ஆள் சொல்கிறாரு, நான் வந்து மைக்ரேட் ஆகி போயிடுவேன், சிங்கப்பூர் விட்டு வெளிநாட்டுக்கு போயிடுவேன், செட்டில் ஆகிடுவேன், ஏன்னா இங்கே வந்து இந்த கரெக்டிவ் ஒர்க் ஆர்டர் கொடுத்துட்டாங்க எனக்கு அப்படின்னு. அதாவது இது ரொம்ப சில்லியாக இருக்குது. என்னமோ அந்த எறும்புக்கு பயந்துன்னு வீட்டை அடிக்கிறதும் ஏதோ சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் இருக்குது இது. அதாவது இந்த மாதிரிலாம் போகிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம். அவர் கொஞ்சம் ரொம்ப அப்செட் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன். இவர் இந்த மாதிரி அப்செட் ஆகிறதுக்கு முன்னால் அவர் திங்க் பண்ணியிருக்கலாம், நம்ம சிங்கப்பூரியன் தான், அவர் சிங்கப்பூரியன் போல இருக்குது, நம்ம சிங்கப்பூரியன் தான், நமக்கு ரூல் தெரியுமா தெரியாதா அதை யோசிக்கணும். அவங்க கண்ட இடத்துல நம்ம குப்பை போட்டோம்னா அது வந்து சுகாதார கேடு, ஹெல்த் ஹசார்டு, அது எல்லாருக்கும் வந்து பாதிக்கும். அது அந்த மாதிரி நம்ம ஏன் பண்ணுறோம் அப்படிங்கிற எண்ணம் வரல அவருக்கு. இது என்னமோ அது வந்து இவங்க இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் பண்ணுறாங்க, இது ரொம்ப தப்பு, அதனால் நான் நாட்டை விட்டு போயிடுவேன் அப்படிங்கிறாரு. எப்படியோ அங்கே இந்த மூணு ஸ்டாஃபுக்கு வந்து ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, ஒருத்தர் வந்து சீரியஸ்லி இன்ஜூர்டு. எல்லாம் மூத்த ஸ்டாஃப், அதான் அறுபத்தஞ்சு, அறுபத்தி நாலு, ஐம்பத்தொம்போது அந்த வயசில். ஸோ இது வந்து ஒரு பெரிய இழப்பு தான், அந்த ஆர்கனைசேஷனுக்கே பெரிய இழப்பு. அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய பேரை கைட் பண்ணியிருக்கோம் அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா. அதனால் இது வந்து ரொம்ப ஒரு எல்லாருக்குமே ஒரு சோகத்தை உண்டாயிருக்கு. என்இஏவும் அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்கு, இந்த மாதிரி நாங்கள் வந்து தவறு பண்ணிட்டோம், இனிமேல் வந்து ஜாகிரதையாக இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் ஒரு நல்ல பாடம், எல்லாரும் அறிஞ்சிக்க வேண்டிய ஒரு நல்ல பாடம் இது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஏன் இது மாதிரி ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒரு அந்த அவங்க இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு எல்லா இதுலேயும் வச்சுருப்பாங்க. கம்பெனிஸ் ஆகட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் ஆகட்டும், மேனுஃபேக்சரிங் எதுவாக இருந்தாலும், இன்க்ளூடிங் இந்த குக்கிங் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்குது, சென்ட்ரலைஸ் குக்கிங்லாம், அங்கெல்லாம் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் இருக்கும். ஏன்னா சில ஆபத்துகள் காத்திருக்கு அங்கே. இப்போ சென்ட்ரலைஸ் குக்கிங்கில் வந்து கேஸ் எல்லாம் பெரிய அளவில் எரியும். ஸோ அங்கே வந்து நம்ம ரொம்ப ஜா ஜாகிரதையாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லேயும் வந்து ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஏமாந்தா ஏதாவது ஆகிடும். ஆயிடுச்சுன்னா வந்து உயிருடர் சேதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எல்லாத்துக்குமே ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே போகணுன்னா காலுக்கு சேஃப்டி ஷூ போட்டுங்க, தலைக்கு ஹெல்மெட் போட்டுங்க, கைக்கு க்ளவுஸ் போட்டுங்க, முகத்துக்கு வந்து அந்த கருப்பு கண்ணாடி மாதிரி இதை போட்டுங்க, அப்படி எல்லாம் சொல்லி தான் அனுப்புகிறாங்க. ஏன்னா அந்த வெல்டிங்கெல்லாம் பண்ணும்போது ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இந்த கேஸ்லேயும் அப்படி தான் ஆயிருக்கு. அவங்க வந்து அந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணல போல இருக்குது. அப்புறம் அந்த ஃபயர் ரிட்டார்டன்ட் மெட்டீரியல்லாம் எடுத்துகிட்டு போகல அவங்க. ஸோ அது வந்து it is not a recognised practice. அது அந்த ஃபயர் ரிட்டார்டன்ட் இல்லாத ஏதோ ஒரு எக்யூப்மெண்ட்டை தான் கொண்டு போயிருக்காங்க அவங்க. அதனால் இந்த மாதிரியெல்லாம் ஆயிருக்கு. ஸோ இப்போ கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணுறவங்க இல்லை மேனுஃபேக்சரிங்கில் ஒர்க் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி, தயவு பண்ணி அந்த என்ன ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் கொடுக்குறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிடுறது பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம நினப்போம், நம்ம என்னடா பதினஞ்சு வருஷமாக வேலை செய்கிறோம் நமக்கு தெரியாது அப்படின்னு நினப்போம். ஆனால் எனி டைம் ஏதாவது ஒரு மொமெண்டரி லேப்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு கணப்பொழுதில் ஏதாவது ஒரு இது ஏற்பட்டதுன்னா நம்மளுடைய கான்சன்ட்ரேஷன் போயிடும். போயிடுச்சுன்னா அது வந்து விபத்தில் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் அது நிறையா இருக்குது. அதனால தான் அது தப்பே கிடையாது. அதாவது நம்ம என்னடா இது நம்ம திருப்பி திருப்பி அந்த ஒர்க் டு ரூல் அப்படிம்பாங்க இந்தியாவிலெல்லாம். இந்த ஸ்ட்ரைக் பண்ணுறவங்களே ஒர்க் டு ரூல் பண்ணால் ஸ்ட்ரைக் பண்ணுற மாதிரி ஆகும். அப்படி நினைக்கக்கூடாது. ஒர்க் டு ரூல் பண்ணுறது தான் பெஸ்ட்டு இங்கே. ஏன்னா அதுதான் வந்து நமக்கு சேஃப்டியை வந்து உறுதி பண்ணும். அதனால் நம்மெல்லாம் வந்து நல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் சேஃப்டியை நம்ம கடைப்பிடிப்போம். நம்மளோட வாழ்க்கையை நம்ம தான் பாதுகாத்துக்கணும். ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.